சிவராமன் தான் தற்கொலை செய்யப் போவதாக எனக்கு கடிதம் எழுதினார். பள்ளி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் கைதான சிவராமனின் மரணம் தற்கொலை தான் என்றும் அதில் தங்கள் கட்சிக்கு எந்த சந்தேகமும் இல்லை என்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman தெரிவித்துள்ளார். கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதை கண்டித்து சென்னையில் நாம் தமிழர் கட்சியின் மருத்துவம் மற்றும் மகளிர் பாசறை சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இதில் அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman கலந்து கொண்டார். அப்போது பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான கண்டனத்தை வெளியிட்டிருந்தார். இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய seeman, கிருஷ்ணகிரியில் பள்ளி மாணவியை பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான நாம் தமிழர் கட்சி முன்னாள் நிர்வாகி சிவராமனின் மரணம் தற்கொலை தான் என்றும் அதில் தனக்கு எந்த சந்தேகமும் இல்லை என்றும் கூறினார். மேலும் சிவராமன் தனக்கு எழுதிய கடிதத்தில் தான் சாகப் போவதாக கூறினார் என்றும் தற்போது குற்றம் உணர்வதால் தான் அவர் இந்த முடிவை எடுத்துள்ளதாக கூறினார். மேலும் இந்த வழக்கு பதியப்பட்டதையடுத்து சிவராமனை காவல் துறையில் பிடித்துக் கொடுத்தது நாம் தமிழர் கட்சியினர் தான் எனவும் விளக்கமளித்தார். தொடர்ந்து பேசிய அவர், சமூகத்தில் பாலியல் வன்கொடுமை மற்றும் படுகொலைக்கு மரண தண்டனையே தீர்வாக இருக்கும் என்று தெரிவித்தார்.